வணக்கம். இந்த இனிய பெருமை மிகு விழாவிலே நானும் கலந்து கொண்டு ஐயா அவருடைய ஆசியை பெறுவதற்கு வாழ்த்து சொல்வதற்கும் வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாழ்க்கை என்பது எப்படி வாழ வேண்டும் என்பது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள். மூன்று வகையான நோக்கம் இருக்க வேண்டும் நல்ல உள்ளங்களுக்கும் சான்றோர்களுக்கும். ஒன்று, நான் இந்த வாழ்க்கை சிறப்பாக வாழ்ந்து இறைவனடி சேர வேண்டும். சொர்க்கம் சொல்றாங்க இல்லையா, இறைவன் திருவடி நிழலை சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள். இரண்டாவது, அப்படி இல்லாவிடில் நான் மறுபிறவிக்கு உட்படக்கூடாது, எனக்கு மறுபிறவி கூடாது. இது ரெண்டாவது வேண்டுகோளாக இருக்கு. மூன்றாவது வேண்டுகோள், அப்படி இல்லைன்னு சொன்னாக்க நான் நல்லவனாக வாழ்ந்து பலர் என்னை நல்லவன் என்று பாராட்டி புகழோடு புகழுடம்பை விட்டு இந்த உலகத்தை நீ நான் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த மூன்றுமே இந்த மாதிரி மகான்களுக்கும் பெரியவர்களுக்கும் அமையும். இறைவன் திருவடி நிழலை அடைவார்கள், மறுபிறவி இல்லை. அவர்கள் புகழோடு உடல் மறைந்தாலும் அந்த புகழ் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்ற அந்த கூற்று நம் தமிழர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லிவிட்டார்கள். அதை நோக்கித்தான் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். பல பேர் நாமெல்லாம் முதுமையை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். முதுமையில் இந்த சிந்தனையை நாம் உள்வாங்கிக் கொண்டு செயல்பட்டு சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு பணி செய்ய வேண்டும். அந்த சமுதாய பணியை அவர்களாற்றிய பணி நினைவு கூர்ந்து நாமும் சிறு சிறு பணிகளை செய்து இந்த உலகத்தில் நற்பெயரை நாட்டி நிலைநிறுத்தி செல்ல வேண்டும் என்று வேண்டி இந்த வாய்ப்புக்கு கொடுத்ததற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.
அன்னார் அவர்கள்.